Hello guys, welcome back to our channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, kanmaniக்கு வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ண போகிறாங்க. kanmani என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமான சூழ்நிலைகள் வந்து ஏற்பட்டுருக்கு. ஐயோ, யார்கிட்டயாவது ஹெல்ப்பாவது கேளுங்க அப்படின்னு சொல்லுங்க சொல்லிட்டு நம்மளுக்கு தோணும். எஸ், kanmani வந்து தமிழ் செல்வியை பார்த்து எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக தமிழ் செல்வியை பார்த்து எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்தப்போ நிச்சயம் பண்ணும்போது மாப்பிள்ளை வந்தப்போ என்கிட்ட யாருமே விருப்பத்தை என் விருப்பத்தை கேட்கவே இல்லை, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுது கெஞ்சிட்ருக்காங்க. தமிழ் செல்வி வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டுங்க. ஐயோ என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாந்தப்படுத்துகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன், நீ கவலைப்படாத. ஏன்னா இவங்களும் வந்து லவ் மேரேஜ் தானே, அதனால் அந்த ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு போ தெரியும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு சேதுவை பார்க்க போயிடறாங்க. சேதுக்கிட்ட போய் தமிழ் செல்வி kanmaniக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையான்னு ஏதாவது கேட்டிங்களா, இல்லை வேறு யாராவது அவளை அவள் வந்து காதலிக்கிறாளா இல்லையா அப்படின்னு நீங்கள் ஏதாவது கேட்டிங்களா அப்படின்னு ஒரு இதாக சொல்லிடுறாங்க. இதுலேயே வந்து அவர் டவுட் வந்துட்டு ஓகே நம்ம ஒய்ஃப் வந்து நம்மளுக்கு ஏதாவது சொல்ல வரா அப்படின்னு சொல்லிட்டு சேது காது கொடுத்து கேட்டிருந்தா பரவாயில்ல. ஆனால் இந்த இடத்துல வந்து சேது அவர்கள் கோபப்பட்டு என் தங்கையெல்லாம் அப்படி ஒன்றும் கிடையாது, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படிங்கிற அளவுக்கு பேசிடுறாரு. ஆக்சுவலாக அரசல் புரசலாக ஒரு தப்பான செய்தி வந்தாலுமே கூட அதை வந்து தீர விசாரிக்கணும். ஒரு நமக்கு ஆகாதவங்க சொன்னால் ஓகே, நம்மளுக்கு நம்ம கூடயே இருக்கிறவங்க வந்து டவுட் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட உக்காந்து பேசி என்ன ஏதுன்னு வந்து கலந்து உரையாடல் பண்ணிட்டு தான் நம்ம ஒரு முடிவுக்கே வரணும். ஏன்னா ஒரு உண்மையான விஷயங்களுக்கு கூடவே இந்த மாதிரி தான் ஒரு கேஷுவலான ஒரு இதாக தான் வரும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில சம்பவங்களே வந்து கேஷுவலாக மாப்பிள்ளையை பற்றியோ பொண்ணை பற்றியோ ஏதோ தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அரசல் புரசலாக வரும். அது ஒரு விதத்தில் வந்து பொண்ணோட ம கல்யாணத்தையும் பையனோட கல்யாணத்தையும் வந்து கெடுக்கிறதுக்காக கூட இருக்கும். பட் அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உண்மை ஒளிந்திருக்கும். ஏன்னா பொய் கலந்ததுனால உண்மையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாயிடுது. அதனால் இந்த மாதிரி சமயத்தில் சேது கோவப்பட்டதும் ஒரு வகையில் பரவாயில்ல தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். என்னதான் இருந்தாலும் இதை தீர விசாரிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் கருத்து. நான் தான் உன்னை காதலிச்ச பாவத்துக்கு நான் தான் கஷ்டப்பட்ட அனுபவிச்சிட்ருக்கிறேன், மேல் மேலும் வந்து நீ கஷ்டத்தை தான் கொடுக்க போறியாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியை திட்டி அனுப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து சேதுவோட சித்தி ஈஸ்வரி மாப்பிள்ளை அப்பா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க, கல்யாணத்துக்கு என்னெல்லாம் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு டீலிங் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடடா மொய்யா, மொய் தான், மொய்ங்கிறத வந்து தான் மொய்ன்னு சொல்ல மாட்டாங்களே, வரதட்சணை, எஸ் சாரி வரதட்சணை தான் எந்த மாதிரின்னு பேசிகிட்டு இருக்காங்களாட்டிருக்கு. இன்னொரு பக்கம் மாப்பிள்ளை வந்து ஒரு ஹோட்டலில் அவரோட ஃப்ரெண்டோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறாரு. சரக்கு போட்டு அப்படி இப்படின்னு ஒரு ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் போல்.
அதோட அந்த ஹோட்டலுக்கு வர லேடிஸ்கிட்டையும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு நடந்துடுறாரு. அதனால பெரிய பிரச்சனையாக ஆகிடுது. இது தெரியாமல் சேது வந்து நம்ம அவருடைய தங்கச்சிக்கு வந்து திருமண ஏற்பாடு செஞ்சு வச்சிட்ருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஆறுமுகத்தோட வந்து சேது kanmani பற்றி விசாரிக்கிறாரு. இந்த நிலையில் இன்றைக்கி தமிழ்ச்செல்வி வேலை தேடி ரொம்பவே அலைஞ்சிட்ருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ஹோட்டலில் வந்து இங்கே ஆள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு போர்டு பார்க்குறாங்க. அப்பாடா சரி ஓகே எப்படியாவது இந்த வேலையாவது வாங்கிடலாம், ஏதோ ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் ஓனரிடம் பேசுகிறாங்க. ஹோட்டல் ஓனரும் வந்து அவர் கண்டிஷன் வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு ஓகேம்மா ஜாயின் பண்ணியிருந்தா தான் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த நாளே வந்து தமிழ்ச்செல்வி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ஹோட்டலுக்கு வர்றதுக்கு லேட் ஆகுது. லேட் ஆகிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வி இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சேதுக்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த தமிழ்ச்செல்விகிட்ட சேது வந்து இவ்வளோ நேரம் எங்கே போனால், எங்கே ஊர் சுற்றிட்டு வர சுற்றிட்டு வர, எதுக்காக இவ்வளோ லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியாக கேள்வியை போட்டு விளாசி தள்ளுறாரு. உடனே தமிழ்ச்செல்வி வந்துட்டு உங்கள் சந்தேகத்துக்கு உண்டான கேள்வியெல்லாம் கேள்விக்கு உண்டான பதிலெல்லாம் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்னை பற்றி தப்பு தப்பாக அப்பப்போ சொல்லிகிட்டு இருப்பாங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கணுமா, அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. ஓகே தமிழ்ச்செல்வி வந்து நேரமாக தான் கிளம்புறாங்க. இருந்தாலுமே கூட கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி தெரியுது. இதை வந்து தாமரையும் அவங்க அம்மாவுமே ரெண்டு பேருமே பார்த்துட்றாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தெரியுங்களா, ஓனர் வந்து லேட்டாக தான் போயிருக்காங்க. ஓனர் ஹோட்டல் ஓனர் வந்து திட்டிடுறாரு. ஓகே ஃபஸ்ட் டே இருந்தாலும் பிரச்சனையாக இல்லை, திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசில் எதுவும் கலக்கங்கள் இல்லாமல் வே அவங்க பாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டு காலேஜுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டிலே ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க பார்த்துருப்பாங்கல்ல, என்னடா அவங்க ஒய்ஃபு காலையிலே சீக்கிரமாக கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட வந்து பற்ற வச்சிட்றாங்க. தூங்கி எந்திரிச்சானோ இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சேதுக்கிட்ட போயிட்டு பற்ற வச்சிட்றாங்க. ஓஹோ இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது அவர்கள் வந்து கோவப்பட்டு அவளுக்கு என்ன பண்ணுற பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாரு. இதோட எபிசோடு வந்து நிறுத்துகிறாங்க. ஐயோ ஐயோ போச்சு, இப்போ ஹோட்டலுக்கு வேறு போகும்போது இது ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கோம். ஏன் எனக்கு சம்பாதிக்க துப்பு இல்லையா, அது இல்லை, அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கோம். இன்னொரு பக்கம் kanmaniயோட மேரேஜ் வந்து என்ன ப்ராப்ளத்தில் கொண்டு போய் நிறுத்த போகிறாங்கன்னு தெரியல. அந்த மாப்பிள்ளையும் என்ன அளவுக்கு மோசமாக இருக்கிறாரு அப்படின்னு இன்னும் சேதுக்கு தெரியல தெரியல. ஓகே கைஸ், உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் மன்னித்து விடும். Thank you guys, keep on வாட்சிங்.